காட்டும் ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் அன்பு காட்டும் அருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் தோழர்களே வணக்கம் பதினோராம் திகதி புரட்டாதி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சுரார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்விட உதவி வழங்கியவர் செல்வி சாரா கேமவண்ணன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டு அருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் மிக்க நிறுவகம் பாசம் காட்டும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டும் அருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் உயிர்காக்கும் நிறுவகம் உண்மையான நிறுவகம் தன்மையான நிறுவகம் எங்கள் சேவைகளை நீங்கள் தானே ஆதரிப்பீர் என்றும் உதவிகளை அள்ளி அள்ளி வழங்கிடுவீர் எங்கள் சேவைகளை நீங்கள் தானே ஆதரிப்பீர் என்றும் உதவிகளை